விழுப்புரம் அருகே உள்ள ஆசிரியர் நகர், கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பத்தொன்பது நாட்களாக மழைநீர் வடியாததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்து களத்தில் இருந்து எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்கிய விவரங்களை பார்ப்போம்.
விழுப்புரம் அருகே உள்ள ஆசிரியர் நகர், லிங்கா நகர், பிஆர்எஸ் நகர், கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பத்தொன்பதாவது நாளாக மழைநீர் சூழ்ந்திருக்கு. நமது ஒளிப்பதிவாளர் பிரேசுடன் காட்டக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா, இது ஏரி இல்லைங்க, முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதிகள். பிஆர்எஸ் நகர் என்றக்கூடிய பகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். ஒளிப்பதிவாளர் பிரேசுடன் காட்டக்கூடிய காட்சிகள் தொடர்ந்து பத்தொன்பதாவது நாளாக மழைநீர் வெள்ள நீர் தேங்கி இந்த பகுதியிலிருந்து நீர் வெளியேற முடியாமல் தேங்கியே தேங்கி இருக்குது. நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு மேலாக இங்கிருந்து மோட்டார்களை வைத்து தண்ணீரை வெளியேற்றி வராங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளம் இருக்குது. இந்த பகுதியை தாண்டி மழை நீர் வெளியேற முடியல. தொடர்ந்து பொதுமக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாக இருக்காங்க. நம்மளிடையே இந்த பகுதியை சேர்ந்த பெண் இருக்காங்க.
தேன் மட்டும் இல்லாம தேன் மெழுகு மகரந்தத்தின் மூலமா உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கணுமா? இப்பவே ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
அவங்க என்ன மாதிரி கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவிச்சிருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா, பத்தொன்பது நாளாக தண்ணி தேங்கி நிற்கிதுமா, என்ன மாதிரி சிரமங்கள் அனுபவிச்சுட்டு வரீங்க?
ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். ஒரு பால் பாக்கெட்டு எதுக்குமே இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். வயசானவர், உடம்பு நடக்க முடியாது, ஒரு டீ கொடுக்க கூட முடியல எங்களால். அவ்வளோ கஷ்டம்லாம் பட்டிருக்கோம். இந்த தண்ணினால் ஒரே நாத்தம் எல்லாமே வருது இங்கே. அதனால் உள்ளாரே எப்படி இருக்க முடியும்? நாங்கள் கடைக்கு போக முடியல, எங்களால் ஒரு காய்கறி வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல. அவ்வளோ கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். எங்களால் சொல்லவே முடியல, அவ்வளோ கஷ்டம். இதுமாரி நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்பட்டது கிடையாது. இப்போ ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வழிகாட்டினா பரவாயில்ல.
அம்மா, தண்ணி வெளியில் போக முடியலன்றாங்க, ரயில்வே தண்டவாளத்தை தாண்டி போக முடியலன்றாங்க, மோட்டார் வச்சு இறக்கிறாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்கம்மா?
மோட்ரு வச்சு இறைக்கிறாங்க, ஆனால் இன்னும் சரியாக போக மாட்டேங்குது தண்ணி. போகவே இல்லை தண்ணி. ரொம்ப கஷ்டப்படுறோம். தண்ணி வீட்டை சுற்றி இவ்வளோ தண்ணி இருக்குது, எல்லாம் அழுகி போய் கிடக்குதா, ஒரே ஸ்மெல்லு, எங்களால் சாப்பிடக்கூட முடியல. பாம்பு, மற்றபடி இது என்ன அந்த உடும்பு நிறையா வருது எல்லாமே வீட்டுக்குள்ளேயே எல்லாம்.
வீட்டுக்குள்ளே வருதா?
அப்போ தண்ணி படிக்கட்டு மேலே இருந்தாக்கா வரதான் செய்யும் வீட்டு உள்ளார. எத்தனை பாம்பை நாங்கள் துரத்தி விட முடியும்? நிம்மதியான தூக்கம் இல்லை எங்களுக்கு நைட்டில்.
இந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் தாங்கள் இதுவரை பத்தொன்பது நாட்களாக நிம்மதியாக தூங்கவில்லை என்பது இவங்களோட வேதனையை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து தங்களுக்கு முறையாக உடனடியாக மழை நீரை வெளியேற்ற வேண்டும் என்பது மாவட்ட நிர்வாகத்துக்கு இந்த பகுதி மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை பார்த்துட்டு இருக்கோம்.
தனி வீடு எங்கள் வீடு.
Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிறைசூடனுடன் கோபிநாத்.